வேப்பனப்பள்ளிஅருகே உள்ள வசந்த் நகரில் மாபெரும் கன்றுவிடும் விழாவில் இருநூறு கன்றுகள் பங்கேற்பு. குறிப்பிட்ட தூரத்தினை விரைவாக கடந்த கன்றுகளுக்கு பரிசுத்தொகை மற்றும் பல்வேறு பரிசு பொருட்கள் வழங்கப்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்டம் வேப்பனப்பள்ளி ஒன்றியம் பில்லனக்குப்பம் பஞ்சாயத்து வசந்தப்பள்ளி கிராமம் அருகே உள்ள வசந்த் நகரில் மாபெரும் கன்று விடும் விழாவை திமுக மேற்கு மாவட்ட துணை செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் முருகன் தலைமையில் நடைபெற்றது. இவ்விழாவில் தினேஷ் காலபைரவா குரூப்ஸ் மற்றும் வருண் பிளட்ஸ் வீராதி வீரன் குரூப்ஸ் இணைந்து நடத்தும் மாபெரும் கன்றுவிடும் திருவிழா. இந்த கன்றுவிடும் விழாவில் வேப்பனஹள்ளி, காவிரிப்பட்டினம், பர்கூர், கப்பல்வாடி, மல்லபாடி, ஒசூர், வாணியம்பாடி, திருவண்ணாமலை, திருப்பத்தூர், தர்மபுரி, வேலூர் மற்றும் ஆந்திரா மாநிலம் குப்பம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து இருநூறு கன்றுகள் பங்கேற்றிருந்தன. வாடிவாசலுக்கு கொண்டு வரப்பட்டு ஒவ்வொரு கன்றுகளாக அவிழ்த்து விடப்பட்டது. இதில் நூறு மீட்டர் தூரத்தினை மிக குறைந்த நேரத்தில் விரைவாக கடந்த கன்றுகளுக்கு உரிமையாளர்களுக்கு பரிசுத்தொகை உள்ளிட்ட பல்வேறு பரிசு பொருட்கள் வழங்கப்பட்டது. மேலும் இந்த விழாவில் ஏராளமான இளைஞர்கள் மத்தியில் அவிழ்த்து விடப்பட்ட கன்றுகளை இளைஞர்கள் தட்டி உற்சாகப்படுத்தினார்கள். இந்த கன்றுவிடும் விழாவினை வசந்த் நகர் பகுதியைச் சேர்ந்த தினேஷ் காலபைரவா குரூப்ஸ் மற்றும் வருண் பிளட்ஸ் வீராதி வீரன் குரூப்ஸ் சிறப்பாக செய்திருந்தனர்.
பிரைஸ் கிடையாதுன்னா லெஃப்ட் லெஃப்ட் சந்திர சார் சந்திர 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 மாவட்டம் ரைட் சந்திர திருப்பதி கண்ணம்மா.
மாடினாவூர் அழகேசன் பப்பன் காளை மாடு ரிட்டனு அழகேசன் கலாட்டா காளை.
சூப்பரான ஓடுறா.